வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு விநாயகர் பெருமான் அருளால் நன்மைகள் உண்டாகட்டும். குரோதி ஆண்டு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி இன்று வளர்பிறை பிரதோஷம் ஐந்து முப்பது வரை, இன்று மாலை ஐந்து முப்பது வரை விசாக நட்சத்திரம், அதன் பிறகு அனுச நட்சத்திரம். சித்த யோகம் திதி, இன்றைய திதி திரியோதசி திதி. விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய கிரக நிலவரங்கள். ராசியில் சந்திர பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு, அர்த்தாஷ்டமத்து சனி, நாலாம் இடத்தில் சனி, செவ்வாய் ஆறாம் இடத்தில் மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். குரு தன்னுடைய சுப பார்வையை விருச்சிக ராசிக்கு கெடுதல் நினைப்பவர்களை தடுத்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு எட்டில் சுக்கிரன், புதன், சூரியன் மூன்று கிரகங்கள் எட்டாம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று உள்ளார். பதினோராம் இடத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். ஒவ்வொரு பத்து நாட்களுக்கும் கிரகங்கள் மாறும். வாழ்க்கையில் மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஒரு சிலருக்கு ஏற்றம் ஏற்படலாம், ஒரு சிலருக்கு வீழ்ச்சி ஏற்படலாம். அந்த வீழ்ச்சியும் நிரந்தரம் அல்ல, அதுவும் மாறிவிடும். விருச்சிக ராசினியர்கள், உங்களுக்கு கடன் இருந்தால் நீங்கள் கடன் வாங்கியவர்களுக்கு திருப்பி கொடுக்கும் நாள் செவ்வாய்க்கிழமை என்று திருப்பி கொடுப்பது அல்லது சனிக்கிழமை என்று கடனை திருப்பி கொடுப்பது. விரைவில் நீங்கள் பட்ட கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளார். தொல்லைகள், நிறைய தொல்லைகள், மனநோயாளிகளின் தொல்லைகள். சில சைக்கோலாம் வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாமல் உள்ளே பூந்து சில டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் வேலையை பறிக்க அல்லது குடும்ப உறவுகளில் சிலர் உங்களுக்கு எதிராக மாறுவார்கள். கணவன் மனைவி இந்த உறவிலும் ஏறக்குறைய அறுபது சதவீதம் மேல் பலவிதமான பாதிப்புகள் அர்த்தாஷ்டமத்து சனி என்பதால், சனி சுகஸ்தானத்தில் இருப்பதால் அந்த பாதிப்புகள் வரும், கருத்து வேற்றுமைகள் வரும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதும், அடுத்து உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் அதற்கு அதிபதியான முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபடுவது சிக்கல்கள் வராமல் தடுக்கலாம். தனஸ்தானத்துக்கு உண்டான பூர்வ புண்ணியஸ்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குரிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஒருபுறம் மறைமுகமாக ஏழரை சனி, மன்னிக்கவும், அர்த்தாஷ்டமத்து சனி சில பாதிப்புகளை கொடுத்தாலும் அந்த பாதிப்புகளை சமாளிக்க, அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதீத சக்திகளை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். குரு பகவானை வழிபடுங்கள், வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், தனகாரகன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, அதாவது உங்களுக்கு குலதெய்வம் போல நின்று திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி நல்வழிப்படுத்துவார். விருச்சிக ராசினியர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும். வேலைவாய்ப்பு உருவாகும், அதாவது உங்களோட தனித்திறமை இப்பொழுது வெளிப்படும். காரணம், ஏழாம் இடத்தில் குரு பகவான். ஏழில் குரு இருந்தால் திருமணமாகாத நிலையில் உள்ளவர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அடுத்து குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் பதினோராம் இடத்தில் பதிவதால் நிறைய தொட்டதெல்லாம் துவங்க துலங்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய, தொட்டதெல்லாம் பல மடங்காக ஆகக்கூடிய அமைப்புகளை, சக்திகளை குரு பகவான் வழங்குவார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாய்ப்புகளை தேடி அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிரகங்கள் மாறுகிறது என்று நாம் அமைதியாக அன்றாடம் செய்ய செய் அன்றாடம் செய்யறதே செஞ்சுனே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து மாற்றம் ஏற்படாது. புதிய முயற்சிகள், வருமானத்தின் மீது புதிய முயற்சிகள், புதிய தொடர்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். நல்ல தொடர்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். வாய்ப்புகளை தேடிக்கொள்ளுங்கள். விருச்சிகராசினியர்கள், முருகப்பெருமானின் அருள் பெற்ற விருச்சிக ராசினியர்கள், செவ்வாயின் செய்யா செவ்வாயின் குணம், செவ்வாய் வந்து போர் குணம், தளபதியாக இருக்கக்கூடிய குணம் செவ்வாய், அங்காரக பகவான் தளபதி. அப்போ எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டு. ஆனால் சில சமயத்தில் மன குழப்பத்தால் பலவிதமான தவறான முடிவுகளை எடுத்து அதன் மூலம் சிக்கல்களை வர வைத்துக் கொள்வீர்கள். எந்தில் எதில் சிக்கல்கள் இருந்தாலும் பரவாயில்லை. கணவன் மனைவி, குடும்ப உறவுகள், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், இந்த இந்த இடத்தில் நீங்கள் சிக்கல்களை வைத்து கொண்டால் வாழ்க்கையே பிரச்சனையாக நிம்மதியை கெடுத்துவிடும். அதனால மனைவி கிட்ட பேசுறதா இருந்தாலும் யோசனை பண்ணி பேசுங்க. உங்கள் வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். உங்கள் மீது வெறுப்பை திணிக்கக்கூடாது. அந்த அது மாதிரி பேச பழகிக்குங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஏன் அதை நான் சொல்கிறேன் என்றால், அதற்கு தேள், அதாவது கொஞ்சம் தேள் மாதிரி கொட்டக்கூடியவர்கள் என்று சொல்லுவாங்க. ஏன்னா உங்க சிம்பிளே தேள் தான். அதனால தான் நிறைய பிரச்சனைகளே வரும். எதிர்க்கக்கூடிய விஷயம் வந்து எங்கே எதிர்க்கணுமோ அங்கே எதிர்ப்பதன் மூலமாக வெற்றி பெறலாம். ஆனால் கணவனிடத்திலோ மனைவியிடத்திலோ எதிர்த்து எதிர்த்து உங்களுடைய திறமையை நீங்கள் நிறுவனம் செய்ய நினைத்தால் உங்களுக்கு தோல்விதான் மிஞ்சும். அதனால பேச்சுவார்த்தைகளை நிதானமாக பேசுங்கள். ஏன்னா சனி பகவான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ஸ்தானத்தில் அமர்ந்து அமர்ந்திருக்கும் போது அவங்க அந்த ஸ்தானத்துக்குரிய என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். இப்போ சனி பகவான் சுகஸ்தானத்தில் உள்ளார். பதவியில் உள்ளவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுப்பார். அப்போ நெருக்கடிகளை சமாளிக்க வேண்டும் என்றால் குரு வழிபாடு அவசியம், சனீஸ்வர பகவான் வழிபாடு அவசியம். புதன் பகவான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியே புதன் பகவான் தான். எட்டு குடையவனும் புதன் பகவான் தான். அந்த புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக நிலையான வருமானத்தை பெறலாம். செல்வம் ஒருவருக்கு நிறைய நிலையாக நிறைய வந்து கொண்டே இருந்தால் எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை தடுத்து விடலாம். விருச்சக ராசி அதாவது மனிதர்கள் கொடுக்கும் கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் அல்லது கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சிக்கல்களை சமாளிக்க குரு பார்வை மிக மிக அவசியமாக உள்ளது. தனஸ்தானத்தின் அதாவது மூன்றாம் இடத்தில் தனஸ்தானத்தில் குரு பார்வை கடந்த மே மாதம் வரை இருந்தது. அதன் பிறகு குருவின் பார்வை தைரியஸ்தானத்தின் மீது குரு பார்வை. மகர ராசி நேயர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மகர ராசி நேயர்கள் கணவனாக அல்லது பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கு பாதிப்புகள் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். விருச்சிக ராசி ஏதாவது சிக்கல்கள், அந்த சிக்கல்களில் மாட்டிவிட்டு உங்களை திண்டாட வைக்க பல சதிகள் நடக்கும். விருச்சிக ராசினியர்களுக்கு கவனமாக இருங்கள். ஒருத்தர் பழகுறாங்கன்னா அவங்ககிட்ட நல்லா பழகுங்க, நல்லா பழகுங்க, உண்மையாக பழகுங்க, விசுவாசமாக இருங்க. அதே சமயம் அந்த அந்த பழகு நீங்கள் யார் உங்கள்கிட்ட பழகுறாங்களோ கொஞ்சம் கவனம் கவனம் உஷார் என்று சொல்லுவாங்க இல்லையா, கவனம் இருந்ததுன்னா அவங்க செய்யக்கூடிய நன்மைகள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏதாவது உங்களுக்கு திடீர்னு மனுஷனுக்கு மனுஷன் மனசு வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு மாதிரி மாறிண்டே இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒன்று உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல் ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை உங்களுடைய வேலையை விட்டு தூக்கவோ அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவி, நிறைய பேர்களுக்கு கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபர்கள் மீதுதான் நபர்களால் தான் பல சிக்கல்கள். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி குரு பார்வை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாம் பார்வையாக கலத்தரஸ்தானத்தில் குரு பார்வை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாத பெருமாள். பெருமாளை வழிபடுவது, ஏன்னா உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி ஸ்ரீரங்கநாத பெருமாள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது, பெருமாள் ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கு சனிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அவருக்கு கதிர் பச்சை அல்லது துளசி அர்ச்சனை செய்வது யோகம். திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். காதல் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். மாணவர்களுக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய குரு பார்வை வெற்றிகளை கொடுக்கும். மாணவர்களுக்கு தடை ஏதும் இருக்காது மாணவ மாணவிகளுக்கு. அடுத்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடன் அதிக, அதாவது கடன் இல்லாத ராசிகள் கிடையாது, எல்லா ராசியிலும் கடன் இருக்கும். ஆனால் அந்த கடன் இல்லாமல் வைத்துக் கொள்வது மன நிம்மதி. அந்த நோய் என்பதே வராமல் இருக்கணும்னா கடன் இல்லாமல் இருக்கணும். அதனால் நீங்கள் கடனை வாங்கிறதுக்கு வீடு வாங்க, நிலம் வாங்க, ஏன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். இதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து குரு பகவான் செவ்வாய் வீட்டை, உங்கள் ராசி செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். செவ்வாய் வீட்டை பார்க்கும்பொழுது குரு மங்கள யோகம் உண்டாகும். வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட இது யோகமான நேரம் ஒரு சிலர்களுக்கு. இது பொதுவான பதிவுகள் தான். அவரவர்கள் சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எங்கெங்கு உள்ளதோ அதன்படிதான் அவர்களுக்கு நடக்கும். இருந்தாலும் இந்தந்த கிரகங்கள் இந்த ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு கெடுதல்களை செய்யும் பொழுது அதற்குண்டான தெய்வத்தை வழிபடு வழிபடுவதன் மூலமாக அந்த கெடுதல்களை தடுத்து விடலாம். நல்லதை செய்யக்கூடிய கிரகத்தை கிரகங்களை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகளை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை உருவாக்கி கொள்ளலாம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கும் தன்வந்திரி பெருமாளுக்கும் அர்ச்சனை செய்வது, தீபம் ஏற்றி வழிபடுவது, ஏழை ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, உணவு தானம் செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு தடை ஏதும் இல்லாமல் என்றும் நீங்கள் நிரந்தரமாக சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக இருக்க இந்த தர்ம தர்ம காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்யும். குரு பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். தைரியமாக முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் பக்கம். வாழ்க வாழ்க. வணக்கம்.